அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. பெண்களே, உண்மையை கேளுங்கள். இந்த காணொளி உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் இன்று பெண்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அதிர்ச்சிகரமான செய்தியை பற்றியும், அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை பற்றியும் இன்று நாம் பார்க்க போகிறோம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெண்கள் சமுதாயமே, தான தர்மங்கள் செய்யுங்கள், அதிகமாக பாவ மன்னிப்பு கோருங்கள், ஏனெனில் நரகவாசிகளில் நீங்களே அதிகமாக இருப்பதை நான் கண்டேன் என்று கூறினார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் பெண்கள் அனைவருமே திகைத்து விட்டார்கள். அந்த நேரத்தில் அங்கிருந்த ஒரு புத்திசாலியான ஒரு பெண்மணி, நாங்கள் ஏன் நரகவாசிகளில் அதிகம் இருப்பதாக நீங்கள் கூறுகிறீர்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெண்கள் அதிகமாக சாபம் விடுவதாகவும், கணவரிடம் நன்றி இல்லாதவர்களாக நடக்கிறதாகவும், அறிவிலும் மார்க்கத்திலும் குறைபாடு உள்ளவர்களாகவும் இருப்பதாக விளக்கினார்கள். அதற்கு அந்த பெண் மறுபடியும், அறிவிலும் மார்க்கத்திலும் எங்களுடைய குறைபாடு என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக அந்த விஷயங்களை விளக்கினார்கள். முதலாவதாக, ஒரு ஆணின் சாட்சிக்கு இரு பெண்களின் சாட்சி நிகராகிறது. இதுவே பெண்களின் அறிவில் உள்ள குறைபாடிற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று கூறினார்கள். அதுபோல மாதவிடாய் ஏற்படும் பல நாட்கள் அவள் தொழாமல் இருந்து கொண்டிருக்கிறாள். ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்காமல் இருக்கிறாள். இதுதான் அவளுடைய மார்க்கத்தில் உள்ள குறைபாடு என்று கூறினார்கள். இதுடன் அந்த ஹதீஸ் முடிகிறது. இப்போது நாம் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த செய்தி பெண்களுக்கு மட்டுமா? இல்லை, இது ஒவ்வொரு நபரும் தன்னை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பாகும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? தான தர்மங்கள் செய்யுங்கள், அல்லாஹ்விடம் அதிகமாக மன்னிப்பு கேளுங்கள், உங்கள் நடத்தையை திருத்திக் கொள்ளுங்கள். ஆகவே இது நம் அனைவருக்குமான ஒரு அறிவுரையாக இருக்கிறது. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை குறிப்பாக கூறியதால், பெண்களே, உங்கள் மகத்துவத்தை உணருங்கள். உங்கள் வாழ்வில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வழிகளை பின்பற்றுங்கள். அல்லாஹ்வின் பரிசு உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுவிட்டீர்களா? இப்போதே கருத்தில் பகிருங்கள். இந்த காணொளி பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் இந்த காணொளியை பகிர்ந்து நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.